கேரளா வந்தோம், நல்லா மழை பெய்யுது. என்ன பழம் வாங்கியிருக்கோம்?
பாருங்க ரம்டா வேணுமா? கவர்
தென்மலை போகிற வழி
சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கு.
கேரளா இது தங்கு விலாஸ். இங்கே தங்கிட்டு போமா? இந்த சைடு உள்ளது கவர் ஆகுமாப்பா? இப்படி இப்படி எங்கேயோ வரும். இப்படி சைடில்
இப்படிலாம் வைக்க முடியாது.
இப்படி வா.
எல்லா சைட்லையும் கவர். இரா இப்படி தான் திருப்பணும் மொத்தம் மச்சான்.
ஆ எப்போ நேரம் ஆச்சுருங்க.
விரிச்சானே மழை விரிச்சானே கிளாஸ் இறக்கி விட்டு சூப்பராக வரும்.
ஆ சூப்பராக இருக்கும். இறங்கி ஒரு ஃபோட்டோ போட்டு
ஆ அங்கங்கே நம்ம
அட போட்டோ எங்க தூக்கி போடுவேன்? போட்டோ போட்டு போட்டு
போட்டோம்.
அப்பா வெளியே காமிங்கப்பா. நான் நீங்கள் ரெண்டு பேரும் வீடியோ எடுத்தாச்சு என்ன உங்களை பார்க்க போறீங்க?
நாங்களே எங்களை பார்த்துக்கிடுவோம்.
ஆ
அப்பா நீங்கப்பா.
ஆ
ஆமா உங்க
அப்ப வியூ சூப்பரா
நான்
உங்க போனா
இருக்கு.
போகல.
தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்பா.
ஏன்
நாம இப்ப எங்க போறோம்னா செவன் ஸ்டார் ஹோட்டலுக்கு. எங்க கூட யாரெல்லாம் வரா?
இவன் அந்த விஜய் சித்து விலாசை பார்த்து பார்த்து.
நானும் யூடியூபர் ஆயிட்டேன்.
யூடியூபர் ஆயிட்டோம் நாங்கள் எல்லாரும். யூடியூபர் ஆயிடுவோம்.
ஆமா, நாங்கெல்லாம் யூடியூபர்.
சரி, இந்த இந்த ட்ரிப்பை இந்த ட்ரிப்பை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சு எடிட் பண்ணி ஒரு யூடியூப் பண்ண ஆரம்பிச்சு போடுங்க.
பாருங்க, கேரளா லாங்குவேஜ்ல எழுதியிருக்காங்க. நாங்க ஒரு பிளாக்ஸ் போட போறோம். பிளாக்ஸ்.
ஏன் போடக்கூடாதா என்னடா?
ஆ நாங்க போடுவோம்.
ஆ இவங்க என்னடா சொல்றது?
ஆ நம்ம ரெண்டு பேரும் யூடியூப் சேனல் ஆரம்பிப்போம்ப்பா.
இப்போ இங்கே ஏறினதுலேருந்து டீ குடிக்கிறது
காத்தடிச்சனால ஒழுங்கா இது தெரியல.
யூடியூபர் ஃபேமஸ்.
ஆரியங்காவு ஆரியங்காவு
கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க. எங்க அண்ணன் ஒரு யூடியூபர் இல்ல, காமெடிஸ்.
என்ன யூடியூப்ல போடுற மாதிரி பேசிட்டு இருக்க
இல்ல நாங்க நாங்க போக போறோம் நாங்க போக போறோம் ஏதோ சொல்லுதெல்லாம் அதான் கேட்டேன்.
நீ.
நாங்கள் யூடியூப்ல போட மாட்டோம் முடியும் இப்போ
ஆ நாங்க பாடுவோம் போறேன்.
எப்படி?
ஆ
ஆ
கண்டிப்பா பாட மாட்டேன்.
ஒரு விலாக்ஸ் ஆரம்பிக்கும் முடிவு பண்ணிட்டாங்கடே.
பாரு, நாங்கள்
விலாக்ஸ் இல்ல போலாம்.
டிஜேடி விலாக்ஸ்
ஆ அது அதே மாதிரி டிஜேடினா அவ்வளோ ஷார்ட் ஃபார்ம் அது.
டிஜேடி டேவிட் பிளாக்ஸ் அப்படி வருங்க. எப்படி ஜம்முன்னு இருக்கா?
அதெல்லாம் கிடையாது.
எல்லாரும் பேரையும் வச்சுக்கோங்க.
அப்படி வேண்டாம், இப்படி போடுங்க.
ஹோட்டல் இருக்கு, Aryankavu hotel.
G D G D G D G D G
G G T R G T R
G D R G D R vlogs எப்படி வரும்?
D vlogs.
நெல்லு அது சொல்ல மாதிரி ஜில ரெண்டு பேர் பேர் வரும். தாத்தா பேரும் போட்டுடலாம், உன் பேரையும் போட்டுடலாம். டில எங்க ரெண்டு டேவிட் ரெண்டு பேர் பேர் வந்துடும்.
டில டேவிட்டு ஆர்ல ரூம்ல வரும்.
ஆறுல ராஜா வரும், ரூப்லாம் வரும். எப்படி
ராஜா வரும்,
ஆமா,
அதுல வரும்?
ராசாத்தியும் வரும், ரூபலாம் வரும்.
ராஜா வரும்.
ஆ
கேவி தான் ஃபர்ஸ்ட். ஜி கேவி எதில் வருவாளாம்?
உங்க
இல்லை, தாத்தா தான் ஃபஸ்ட்டு. ஜார்ஜ்.
ரெண்டு பேரையும் வச்சுக்கிட வேண்டியதான்.
எங்க யூடியூப் சேனல் பேரு G T R Vlogs in YouTube.
G G D R.
யூடியூப்ல
விளாக்லாம் இல்லை, விளாக்லாம் நம்ம போட்ட முடியாடா.
அதுதான் நானும் சொன்னேன். போனா நீங்கள் ஊர் ஊராக சுற்றிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், நம்ம வந்து ஒரு சும்மா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருந்தோம்.
G T R YouTube channel.
YouTube channel.
ஆமாம், எப்போ ஆகுனா ஹோம் ரூம் ஹோம் டூர் மட்டும் பண்ணுங்க.
ஏன்டா நாங்களாம் வெளியிலேயே போக மாட்டோமாடா?
ஆ நானும் அப்பா மட்டும் போய் சுத்திட்டு வருவோம்.
இல்லைப்பா, அதிகபட்சமாக ஹோம் டூர் போடுங்க நீங்கள். ஏன்னா ஹோம் டூர்
ஆ
அதிகபட்சமா ஹோம் டூர் வரும், மற்றபடி ஃபுல்லா அவுட்டிங் டூர் வரும்.
அதிகபட்சமாக இருக்கும். ஏன்னா நான் தான் டுவெல்த்து படிச்சு டென்த்து படிக்கங்களா.
நாங்க நாங்க ரெண்டு பேர் போவோம். நாங்க ரெண்டு பேரும் யூடியூப் சேனல் வச்சிருக்கோம்.
ஆமாம்,
நீ எங்க வரணும் சம்மந்தமே இல்லாம.
இதுக்கு ஒரு எடிட்ரு வேணும், ஒரு கேமராமேன் வேணும். கேம்
இந்த கேமரா போதாதா?
ஆ நாங்க அப்போ YouTube channel
G T R YouTube channel ஆரம்பிக்கண்டா.
YouTube channel Follow பண்ணிக்கோங்க எல்லாரும்.
G T R
GD
GTR பாப்பா சேனல் ஜிடி.
G T R YouTube channel
இங்க நீங்க ஒழுங்கா பார்த்து ஓட்டுங்க தான்.
ஜிடிஆர் இல்ல, ஜிடிஆர் GTR GTR
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
GTR GTR.
GTR.
ஆ GTR.
YouTube channel.
தம்பி ரொம்ப பேசக்கூடாது தம்பி,
புலம்புத தன்னால
வழியில காத்து மழை குறைஞ்சிருக்கலாம்.
அப்பா சொல்லுமா அது எப்படி?
இப்போ
நீங்க ரெண்டு பேரும் கிரிஞ்சா பண்ணிட்டு வரீங்க.
மழை குறைஞ்சிருக்கலானே.
எங்க யூடியூப் சேனல் நாங்க கிரிஞ்சு போடுவோம், என்ன தேவையான பண்ணுவோம். உனக்கு நினைச்சுப்பா
யூடியூப் சேனல் நீங்க என்ன
ஐயோ, இது சும்மா
நாங்க
ஆரம்பிக்கல?
போவோம் வீடியோ எடுத்து நார்மலா பேசிட்டு தான் போவோமே.
ஆரம்பிப்போம்.
பஸ்
நாங்கள் நடக்க போகிறத பேசிக்கிட்டு இருக்கோம்.
எல்லா பக்கமும் ரம்தான் தான் வச்சிருக்காங்க.
அதான்ப்பா நல்லா இல்லைன்னு நார்மலாக பேசிட்டு போவோம்.
ரம்தான்
எ- எப்படியும் யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிக்க போகிறது கிடையாது.
மோட்டல்.
யாரு சொன்னா?
நான் எப்போவே சொன்னேன் தெரியுமா ஃபஸ்ட்டு.
அப்படியா?
ஆமாம், அம்மாட்ட சொன்னேன்ல, அம்மாலாம் யூடியூப் சேனலில் ஆரம்பிக்குவாங்களா அப்படின்னு.
ம், ஆரம்பிப்பாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நீங்கள் ஆரம்பிச்சு எடிட்டிங் பண்ணிட்டீங்கன்னா நானும் ஒரு சேனல் ஆரம்பிச்சுவேன்.
சமையல் சேனல்
சமையல் சேனல். டெய்லி உள்ள டெய்லி ரொட்டீன்னு போட்டுருவேன்.
ம்,
நீங்கள் எடிட் பண்ணி
கேரளா வீடு எல்லாரும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேரளா வீடு.
நீங்கள் காமிக்கவே இல்லை. நீங்கள் இப்படி கேரளா வீடுனா அவங்க உங்கள் கையை தான் பார்ப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அந்த வீடு பத்தி உண்டுல்ல,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாத்துக்கோங்க, கேரளா வீடு, கேரளா வீடு.
காமிப்போண்டா நம்ம.
நாங்க காம்போ கேரளா வீட கெட்டியே காம்போம்.
ம்,
இந்த பெட்டல்ஸ் பற்றி அந்த லீஃபு க்ரீனும் பிங்க்
ரோஸ் கலரில் இருக்கும். பார்த்து
லீஃப்லாம் என்ன இருக்கும்?
கலர் அழகா இருக்கலாம்.
பார்த்து பார்த்து.
ஒரே அழகா இருக்கு.
இவ இவ சொல்லுங்க வினி, இப்போ நீங்கள் வந்து சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஏ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுங்கிறது
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தில கட்டின சூப்பரான டூப்பரான bench friends. Hello friends,
hotel Taj இருக்குங்க
நம்ம கீழே வருமா? தண்ணிமா தண்ணிமா.
தெரியுமா?
இது மாதிரி அங்கே உள்ள ஒரு தட்டி இப்படி கீழே போணுச்சுமா, நல்லா இருந்துச்சு பாக்க.
ஃபால்ஸா
எங்கள் ஸ்கூலில் ஒரு மரம் உண்டு, பிங்க் கலர் பூ இருக்கும்.
முன்னாடி ஒரு ரெட் வீடியோ வா.
உன்னை யாரும் மூஞ்சியை வந்து உங்க கொண்டு வந்து காட்ட சொல்லலை. என்ன நீ ஓரமாகவே உட்காந்துக்கோ.
ஆறு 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 திரும்ப ஆறு.
வண்டி நாஸ்தி ஆயிடுச்சு.
சீனு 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 சீனு
அதேதான். என்னது வண்டி இந்த ஆறு போயிட்டே தான் இருக்குங்க.
இதே ஆறு தான். அதான் அந்த ஆறு போகும்.
டேய் அது அங்கே வரைக்கும் போகண்டா.
போயிட்டே இருக்கு.
ஆ பார்த்தீங்களா? பாரு பாரு பாருங்க, அந்த வெள்ளை கலர் அப்படியே வந்து போகுது. சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வேறு ஏதாவது இடம் இருந்தால் போகலாம்.
வாய்ப்பே இல்லை ராஜா. தமிழ்நாட்டில் அப்படி இடம் இருக்கு இருக்கு.
எங்க இருக்கு
எங்கே இருக்குது? ரெண்டாக பிரிஞ்சு போதுமா? ரெண்டா பிரிஞ்சு உனக்கு
Wow, very nice. டூவா பிரிஞ்சு போய் ஃபைன்.
எங்க?
ட்ரெயினை போடுற டேய்.
Train?
Train train is going on. Train பாருங்க, ட்ரெயின் பாருங்க. Very nice. சூப்பரா இருக்கு ட்ரெயின்.
செங்கோட்டையிலேருந்து கேரளா போகிற ட்ரெயின்
டிஃப்ரெண்டா இருக்கு.
ம் இந்த ட்ரெயினில் போனால் நல்லா இருக்கும்ண்ணே.
மலை மேலே போகும். இன்னொன்று அதுக்கு அடுத்தாப்புல இது பிரிட்ஜ், இன்னொரு பிரிட்ஜ் இருக்குது.
மலைக்கு மலை போயிட்டு வரும்.
அந்த பிரிட்ஜ் நல்லாயிருக்கும்.
தமிழாக சொல்லியா?
ஆ அவரு
இந்த பாரு, இந்த பாரு ஜெயஸ்மா
இந்த
ஜூம் அவுட் பண்ணுங்க, ஜூம் அவுட் பண்ணுங்க. வேணாம், வேணாம், வேணாம்.
இங்கே பாருடா.
சூப்பர். தான் ட்ரெயின். இது பேர் தான் ட்ரெயின். இங்கே ஒரு ஸ்டாப் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுலேயும் ஏசி இருக்குண்ணே. ஏசி
ம்
இங்கே எதுவும் ஸ்டாப் இருக்காப்பா?
ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஒரு ஸ்டாப் இருக்கு. அப்படி இருக்கட்டும், அந்த ஆங்கிள் அப்படி போகாம கரெக்டாக தெரியும்.
ம் ரைட் சைடில் இருக்கா?
மெது மெதுவா போகும்.
இன்னும் சேனல் ஆரம்பிக்க போகிறீங்க?
ஆப்பா
என்னம்மா
பேர் செலக்ட் பண்ணிச்சு.
இன்னும் சேனல் ஆரம்பிக்க போகிறீங்க?
ஏன்டா நம்மளாம் யூடியூப் சேனல் அணைக்க கூடாதா என்ன?
ஆ
அப்படி கேட்க
ம்
சேனல் ஆரம்பிக்க போகிறீங்களோன்னு.
செம வியூடா. ஆ
நல்லா இருக்கு. அப்படியே இந்த மறுபடியும் ட்ரெயினில் போகும்போது இன்னும் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஆமாம்.
அண்ணே
ஆமா, எல்லாத்தையும் பார்த்துட்டு போகலாம். சூப்பராக ஃபுல் கவர் ஆகும்.
நம்ம ட்ரெயினில் டிக்கெட் போட்டு வந்துருக்கலாம். அப்புறம்
ட்ரெயினில் டிக்கெட் போட்டு வந்து திருப்பி இங்கே ஒரு பக்கம் சுற்றி பார்க்க முடியாத. ஏதோ சொந்தக்காரங்க வீடு இருக்காங்க, வந்து இறங்கி போனோம்னா தெரியாது. இங்கேருந்து கார் கடைக்கு எடுத்துகிட்டு போனானே.
ம்
சரி, வாடகை கார் எடுத்துக்கலாம்பா. அப்படி தானேப்பா?
அது எடுக்கலாம்.
ஆ, ஏன்னா இந்த மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு போயிட்டு வர முடியாது.
அப்படியே ட்ரெயின்
இங்கே வேறு வீடு பாரு எப்படி நட்டுக்கு ஏற்றி வச்சிருக்காங்க ஒரு படி.
ஆ இது எப்படி ஏறுவாங்க?
சரி, பழகிடும்.
ஆ ஏறுறதே கஷ்டம்.
அம்மா ஏறிடலாமா? ரொம்பலாம் இல்லைப்பா, இதானே இருக்கு.
நட்டுக்கு இருக்கு, லைட்டாக இருக்கா?
நான் எனக்குல
பெஞ்சிட்டு தான் இருக்குதுல.
ஏ இங்கே பாருடா, நம்ம இந்த ட்ரெயினை விடவே மாட்டேங்க. நம்ம வர்ற வழியிலலாம் வருதுடா.
ஆ
அங்கே பாரு, அந்த அந்த பாரு உள்ளே போகிறது செமையாக இருக்கும்.
அது உள்ள போகும்போது எவ்வளோ அழகா இருக்கும்ண்ணே. இந்த ட்ரெயின்ல இருந்து போகும்போது.
பிளாக்காக அப்படியே ஃபுல்லாக இதாயிரும்.
சூப்பரா இருக்கும்.
நீங்கள் அந்த மாதிரி இதில் போயிருக்கீங்களாப்பா?
சரி, ஒரு வாட்டி ட்ரெயினில் போகணும். இந்த அந்த ட்ரெயின்லாம் போதே.
அப்பா வாங்க வாங்க. ஐயோ தெரிய வர மாட்டேங்க ஒன்றும்.
உங்க யூடியூப் சேனல்ல ஒன்றும் தெரியாது.
நல்லா இருக்குண்ணா இந்த பிரிட்ஜே நல்லா இருக்கலாம்.
மாதிரி
ம்
இது எப்போ இது கெட்டி எத்தனை வருஷமா இருக்கும்?
இதெல்லாம் ஆங்கிலேயர் கட்டின பிரிட்ஜா இருக்கும்.
சே, அப்படிலாம் இருக்காது. ஆமாம், இருக்கு இரு. அந்த பீரியட்ல கட்டினதா கூட இருக்கும்.
இதுல மேலே ஏறுறதுக்கு ஸ்டெப் இருக்கு சைடில்.
ஸ்டெப்ஸ் உண்டு. நாங்கள் ஏறி போய் பார்த்துருக்கோம்.
எங்க எதை
இதில் மேலே
அதில் சைடில் இருக்கு. இப்போ கேட்
ஆ நல்லா தான் இருக்கும். இங்கே அதில் படிக்கட்டே சைடில் இருக்கும்டா. அதில் மேலே ஏறுற மாதிரி அதில் ஏறி மேலே ஏறி ரயில்வே ட்ராக்கில் அதில் உள்ள இருந்து ஃபோட்டோலாம் எடுத்துருக்கோம்.
இருக்கு, சைடில் இருக்கு பார்த்தேன்.
ரயில்வே ட்ராக்கு உள்ள உட்காந்து
ஆமாம், அந்த ட்ராக்லேயே
இருக்குண்ணே. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் போகிற வர இடம்லாம் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்?
அருமையாக தான் இருக்கும்.
அதான் இவங்க இங்கேருந்து குளத்து மண் எடுக்காமல் அங்கே வந்து எடுத்து வராங்க.
ஆமாம்,
ஆமாம், இங்கே உள்ள நேச்சுரலாக அவங்க பா
இங்கே அறிவாக இருக்காங்க, அங்கே முட்டாளாக இருக்காங்க.
ட்ரெயின் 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 போகுது, ட்ரெயின் போகுது.
தமிழ்நாடு.
அங்கே நல்லா விற்கானுங்க.
கவர்மெண்ட் அவன் காசு காசு கொடுத்து மண்ணையும் காசாகுதாங்க
ஆ, அங்கேருந்து மண் எடுத்ததுங்க என்ன செய்ய போகிறாங்க?
கட்டடம் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே
கட்டுறாங்கல்ல.
ஆ,
அதான் கல் மண் எல்லாம்
எல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து எடுத்துக்கிட்டாங்க.
இந்த இடத்த பாரு, நல்லா இருக்குல்ல.
அங்கே.
ஏன் நான் இப்போ எனக்கு ஃபோன் நான் வீடியோ எடுத்து வந்துருக்கேன். இந்த மாதிரி இடம்லாம் தமிழ்நாட்டிலே பார்க்கலாம்.
அவன்லாம் போடலாம்.
கொஞ்சம் பச்சை பசன்னு போகிற வர இடம் ஃபுல்லாக பச்சை பசன்னு தான் பார்க்க முடியாது. இன்னும் ஒரு என்ன ஊர் வந்துட்டோம்? தென்மலை
தென்மலை
தென்மலை வந்துச்சு.
வந்தாச்சு. ஓட்டுங்க. மலையாளத்தை பார்த்து தான் படித்தேன்.
தென்மலா தென்மலா தென்மலா.
தென்மலை.
அப்பா நான் சொல்லிட்டா
கண்டிப்பாக இப்போ டேமில் தண்ணி போகும், பிரச்சனை இல்லை.
குளிக்க முடியாது.
பாலாறு பக்கத்தில் பாலருவி, தென்மலை டேமு, அந்த எக்கோ பார்க்கு, பிறகு எக்கோ பார்க் உள்ளே தான் எல்லாம்.
இங்க.
இந்த மூணு தான் இங்கே மெயின்.
ஒரு கொடி இங்கே வருவ.